அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த கான்ஃபரன்ஸ் கால் மூலமாக கூடியிருக்கும் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாளில கூட வேதத்திலிருந்து நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்டதான வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அவைகளின் இலைகள் உதிர்வதும் இல்லை, அவைகளின் கனிகள் கெடுவதும் இல்லை. அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனி புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்த்தத்தக்கதுக்கும் ஆனவைகள். அல்லேலூயா. இந்த வசனத்தின் மேல் கரம் வைத்துக் கொள்ளுங்க. நம்ம ஒரு நிமிடம் ஜெபித்து இதை தியானிப்போம். நல்ல பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசும், இதனுடைய ஆழங்களை வெளிப்படுத்தும், ரகசியத்தை வெளிப்படுத்தும் ராஜா. உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவரே, நீங்கள் பேசும் மனுஷ சத்தத்தை அல்ல, உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நம் வேதத்திலிருந்து வாசிக்கப்பட்டதான எசேக்கியேல் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல இன்றைக்கு நாம் ஒன்னிலிருந்து ஒரு பனிரெண்டு வசனம் வரையிலும் இதனுடைய காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த பனிரெண்டாவது வசனத்துல நான் வாசித்ததுல, அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. பாயும் தண்ணீர், இந்த தண்ணீர் ஜீவ தண்ணீர், ஆண்டவருடைய ஜீவ தண்ணீர். நம் அந்த ஜீவ தண்ணீர் எதற்கு அடையாளம் என்றால் அபிஷேகத்துக்கு அடையாளம், பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். நம் வாழ்க்கையில ஆண்டவருக்காக ஒவ்வொரு மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருப்போம். அல்லேலூயா. இந்த காரியத்தை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போறோம். நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல முதல் வசனத்துல நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு ஒண்ணுல, வாச பின்பு அவர் என்னை நோக்கி என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணியார், இதோ வாசற்படியின் கிழக்கில் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதா இருந்தது. வாசற்படியிலிருந்து ஆண்டவர் ஒரு தரிசனத்தை காமிக்கிறார். வாசற்படியிலிருந்து தண்ணீர் கீழே கிழக்கே ஓடுகிறதா இருந்தது என்று அந்த ஒரு இடத்துல வாசிக்கிறோம். அந்த எசேக்கியேல ஆண்டவர் ஒரு தரிசனத்தை காமிக்கும் பொழுது வாசற்படியிலிருந்து தண்ணீர் ஓடுகிறதா இருந்தது. பாருங்க, அது வடபுறத்தும் எல்லா பக்கமும் பாய்கிறதா இருந்தது. ஆண்டவர் காமிக்கிறார், அந்த வடபுறத்திலிருந்து அந்த தண்ணீரை ஒரு ஆயிரம் முழம் அளக்க சொல்லுகிறார். அப்படி ஆயிரம் முழம் கடந்து அளக்கும் பொழுது அது கணுக்கால் அளவாய் இருந்தது. மூணாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா எழுதப்பட்டிருந்தது, அது கணுக்கால் அளவா இருந்தது. அடுத்து ஒரு ஆயிரம் முழம் இன்னும் கடந்து சென்று அளக்கிறார், அது முழங்கால் அளவாய் இருந்தது. அடுத்து ஒரு ஆயிரம் முழம் முழம் கடந்து சென்று தண்ணீரை கடந்து சென்று அளக்கிறார், அது இடுப்பு அளவலா அளவாய் இருந்தது. அடுத்து ஒரு ஆயிரம் முழம் கடந்து சென்று அளக்கும் பொழுது நீச்சலால மூழ்கி கடக்க முடியாத அளவுக்கு ஒரு நதியாய் இருந்தது. அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, அந்த ஜீவ தண்ணீர், அந்த தண்ணீர் எதற்கு அடையாளம் என்றால் பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். பரிசுத்த ஆவியானவர் ஒருவருடைய வாழ்க்கையில் வரும் பொழுது அது வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, இடுப்பு அளவு அல்ல, நீச்சலால மூழ்கியே நீச்சலாலம் பெற்றுக்கொள்கிற பொழுது பரிசுத்த ஆவியானவரை நாம் நீச்சலால மூழ்கிற அளவுக்கு பெற்றுக்கொள்கின்ற பொழுது நாம் ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் மாறப்போகிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு காமித்ததான அந்த தரிசனத்துல அந்த நதி, அந்த ஒரு எருசலேம் வாசற்படியிலிருந்து தண்ணீர் பாய்கிறது. அவர் அளக்க சொல்லுகிறார். ஒரு நூலை பிடித்து அளக்க சொல்லும் பொழுது அவர் ஒவ்வொரு முறையா கடந்து சென்று அளக்கிறார். கணுக்கால் அளவோடு அவர் விட்டுட்டு வரல. அவர் பாருங்க, முழங்கால் அளவோடு விட்டுட்டு வரல, இடுப்பாழத்தோடு விட்டுட்டு வரல, நீச்சலால மூழ்கும் பொழுது ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார் பரிசுத்த ஆவியானவர். யோவான் ஏழு முப்பத்தி எட்டு நீங்க வாசித்தீர்கள் என்றால், யோவான் பரிசுத்த யோவான் எழுதின ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். அல்லேலூயா. ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்துல கூட நீங்கள் வாசித்தீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவானவரும் சொல்லியிருக்கிறார், ஜீவ தண்ணீரை குறித்து சமாரியா ஸ்திரீயிடம் பேசியிருக்கிறார். நான் கொடுக்கும் ஜீவ தண்ணீர் ஒரு காலம் தாகம் உண்டாகாது. அது நாலாம் அதிகாரம் பதினாலுல வாசிச்சீங்கன்னா, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ள நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நித்திய ஜீவகாலமாய் இருக்கும் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த ஜீவ தண்ணீர் இன்றைக்கு வேதத்தினுடைய இன்றைக்கு நம் செய்தியின் தலைப்பு ஜீவ தண்ணீர்.
புதிய கனிகளை கொடுக்கும். அல்லேலூயா. ஜீவ தண்ணீரை நாம் பெற்றுக்கொள்ளும் போது புது கனிகளை நாம் கொடுக்கிறவர்களாய் காணப்படுவோம். புதிய கனிகளை கொடுப்போம். அல்லேலூயா. அது கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, இடுப்பு அளவு அல்ல, நீச்சலால மூழ்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜீவ தண்ணீரை அது நம்மளை நிரப்ப போகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சரி, இந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்டால் என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும்? ஒன்பதாவது வசனத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா, இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். இந்த ஜீவ தண்ணீர் பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியான ஒரு அபிஷேகம் நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது போகிற இடத்துல ஒரு ஆரோக்கியப்பட்டு பிழைப்பார்கள். அல்லேலூயா. அந்த நதி எங்கெங்க போச்ச அங்கங்க ஆரோக்கியப்பட்டு பிழைத்தார்களாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரெண்டாவது, இந்த ஜீவ தண்ணீர் அண்டையில் அநேகர் வருவாங்க. அல்லேலூயா. அநேகர் வந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. பத்தாவது வசனத்துல வாசித்தீங்கன்னா, கரையிலே நிற்பார்கள். அநேகர் வந்து நம்ம அண்டையில் இந்த ஜீவ தண்ணீர் அண்டையில் வருவாங்க. அல்லேலூயா. மூணாவது ஒரு ஆசீர்வாதம், இந்த ஜீவ தண்ணீர் பெருக பண்ணும். அல்லேலூயா. இந்த மூன்றாவது ஒரு ஆசீர்வாதம், ஜீவ தண்ணீர் நம்மளை பெருக்கத்தை கட்டளையிடும். அதே வசனத்துல நீங்கள் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு பத்துல கடைசி பகுதி வாசித்தீங்கன்னா, மகா ஏராளமா இருக்கும் பலத்த ஜாதி மகா ஏராளம், அதாவது சமுத்திரத்தின் மச்சங்கள் பெருக பண்ணும், பெரிய சமுத்திரம் உண்டாகும். அப்படின்னா ஒரு பெருக்கம் உண்டாகும் இந்த ஜீவ தண்ணீர். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் வாசித்தது போல பன்னிரெண்டாம் நாற்பத்தி ஏழு பன்னிரெண்டு பன்னிரெண்டு நாம் வாசித்தது போல பாருங்க, நதியோரமாய் அதன் இரு கரைகளிலும் இந்த ஒரு நதி ஓடுது, அது எந்த பக்கமும் அந்த இடது இரு பக்கங்களிலும் அக்கறையிலும் இக்கரையிலும் புசிப்பு தக்க விருட்சங்கள் வளரும். அப்படின்னா பல ம பல மரங்கள் வளரும். அல்லேலூயா. புசிக்கக்கூடிய பல மரங்களை ஆண்டவர் வளர பண்ணுவார். அதுதான் வந்து ஒரு நதி. அந்த நதி ஜீவ தண்ணீர் உள்ள நதி ஓடுகிற பொழுது அது நம்மளை கனி உள்ளவர்களாய் மாற்றுவார். அல்லேலூயா. அவைகளின் இலைகள் உதிர்வதில்லை. பாருங்க, அதனுடைய இலைகள் உதிர்வதில்லை, அவைகளின் கனிகள் கெடுவதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவைகளினுடைய கனிகள் குறைவதில்லை என்பதாக அர்த்தம். அல்லேலூயா. அந்த ஜீவ தண்ணீர், யார் ஒருவர் அந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்டாலும் ஆண்டவர் புதிய புதிய கனிகளை கொடுத்து கொண்டே இருப்பாங்க. நம்ம இன்றைக்கு நாம் வாசித்தது அந்த பாருங்க, அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். யார் ஒருவர் பாருங்க, ஒரு ஜீவ தண்ணீரை நீச்சலாக மூழ்கி பெற்றுக்கொண்டுங்க, அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவருக்காக செய்து கொண்டே இருப்பாங்க. ஒரு ஆலயத்தை கட்டுவாங்க, அந்த ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பாங்க, ஒரு எழுப்புதலின் மீட்டிங் வைப்பாங்க, ஒரு திக்கற்றவர்களுக்கு ஒரு இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பாங்க. ஏதோ ஒரு ஊழியம் அவர்களை செய்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவங்க புதிய புதிய கனிகள் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. பாருங்க, புதிய ஒரு வழிகளை ஆண்டவர் திறந்து கொண்டே இருப்பார். அதனுடைய காரியங்கள் சென்று அந்த காரியத்தை செய்து கொண்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் சுவிசேஷம் அறிவிப்பாங்க, மறுபடியும் அடுத்த மாதம் ஒரு புதிய யோசனை யோசிப்பாங்க. ஒரு எழுப்புதல் மீட்டிங் வைக்கலாம், அல்லது ஒரு ஒரு சபை கட்டலாம். ஏதாவது ஒரு கனி ஆண்டவருக்காக கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அல்லேலூயா. இந்த மாதத்துல கூட, இந்த வருடத்துல நான்காவது மாதத்துல இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் புதிய கனியை கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீங்க புதிய கனியை கொடுக்க போறீங்க. அல்லேலூயா. ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு ஊழியம், ஆண்டவருக்காக ஏதோ ஒரு காரியம், கனி கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் மாற்ற போகிறார். அல்லேலூயா. அதே நாம் வாசித்தோம், அவைகள் புசிப்புக்கும் அப்படின்னா அது பாருங்க உணவாகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கனி, அந்த அந்த கனி பாருங்க மருந்தாகும். அல்லேலூயா. அவிழ்த்தத்தக்கதுக்கு அப்படின்னா அதற்கு அர்த்தம் என்னன்னா மருந்தாகும். அல்லேலூயா. புசிப்புக்கும் அப்படின்னா அது உணவாகும். அல்லேலூயா. நம்ம கொடுக்கிற கனி உள்ளவர்களாய் ஆண்டவர் மாற்றப் போகிறார். அது உணவும் மருந்துமாக கூடியதாய் மாற்றப் போகிறார். அநேக இடங்களுக்கு அந்த ஜீவ தண்ணி பாய்ந்து கொண்டே இருக்கும். அந்த நிக்காத அந்த அபிஷேகம் ஒரு தனி மனிதனுக்குள்ள ஒரு எழுப்பு அக்னி ஊற்றப்பட்டு விட்டால் அவங்க சும்மா இருக்க முடியாது. அவங்களால அவங்களால ஒரு காரியத்தை செய்யாம இருக்க முடியாது. ஆண்டவருக்காக ஓடுகிற ஓட்டத்துல நிறுத்த முடியாது. அவங்கள வீட்டுக்குள்ள அடைத்து வைக்க முடியாது. ஓடிக்கிட்டே இருப்பாங்க அந்த அபிஷேகத்தை பற்றி. அதுதான் அந்த ஜீவ தண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நதி அருகே அந்த இருபுறம் கரைகளிலும் நதிய ஓடிக்கிட்டே இருக்கும். அதை யாராலையும் நிறுத்த முடியாது. நீங்க எத்தனை தடைகள் கொண்டு வந்தாலும் நிறுத்த முடியாது. அதையெல்லாம் தாண்டி அந்த ஜீவ தண்ணீர் ஓடும். அந்த ஜீவ தண்ணீர் ஓடுகிற இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகி பிழைப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். அவங்க போகிற இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகும். அல்லேலூயா. இரண்டாவதாக போகிற இடங்கள் எல்லாம் அநேகர் கூடி வருவாங்க. அந்த ஜீவ தண்ணீர் உள்ள இடத்துக்கு அநேகர் கூடி வருவாங்க. அந்த ஜீவ தண்ணீர் பெருக்கத்தை கட்டளையிடும். அல்லேலூயா. அந்த ஜீவ தண்ணீர் பெருக்கத்தை கட்டளையிடும். நான்காவதாக அந்த ஜீவ தண்ணி உள்ளவர்கள் அவர்கள் கனி கொடுப்பார்கள். விருட்சங்கள் வளரும் அப்படின்னா பல மரங்களில் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள். ஐந்தாவதாக அந்த ஜீவ தண்ணீர் ஒருபோதும் அந்த கனிகள் குறைவதில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த புதிய மாதத்துல கூட, நான்காவது மாதத்துல கூட ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை வந்து ஜீவ தண்ணீர் பாய்கிறபடினால் புதிய கனிகளை கொடுத்து கொண்டே இருப்பீங்க. அதுக்கு இந்த ஜீவ தண்ணீரை ஒருவேளை நான் கணுக்கால் அளவுதான் பெற்றிருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு பர் தேவ சமூகத்துல காத்திருந்து அவருடைய பிரசன்னத்துல இருக்கும் பொழுது நீங்கள் ஜீவ தண்ணீரை கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, இடுப்பு அளவு அல்ல, நீச்சலால மூழ்கக்கூடிய அளவுக்கு பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, இடுப்பு அளவு அல்ல, நீச்சலால முழுகக்கூடிய அளவுக்கு இந்த ஜீவ தண்ணீரை பெற்று இது ஓடுகிற இடங்களெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகும். இது பாய்கிற இடங்களெல்லாம், ஓடுகிற இடங்களெல்லாம் அநேகர் வந்து நிற்பாங்க. இது பெருக்கத்தை கட்டளையிடும். இந்த ஜீவ தண்ணீர் கனி கொடுக்கும். இந்த ஜீவ தண்ணீருடைய கனிகள் ஒருபோதும் குறைந்து போகாது. அந்த பாருங்க, அந்த நதியோரத்துல இருக்கிற அந்த கனி ஒருபோதும் குறைந்து போகாதபடி கனி கொடுத்து கொண்டே இருக்கும். இது உஷ்ண காலம்னு அல்ல, இது பனி காலமும் அல்ல, இது மழை காலத்துல மாத்திரம் அல்ல, எப்பொழுதும் கனி கொடுத்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் புதிய புதிய கனிகளை கொடுக்கும். அல்லேலூயா. இன்றைக்கும் தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, எனக்கு அன்பானவர்களே, இந்த உங்களுக்கும் புதிய புதிய கனிகளை ஆண்டவர் கொடுக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. பாருங்க, இதுவரையிலும் இல்லாத ஒரு யோசனை எனக்கு ஒண்ணு கொடுத்தார். எங்க கிராமம் இது ஒரு இயேசு அறியாத ஒரு கிராமம். இந்த கிராமத்துல ஒரு சபை எழும்பப்பட்டு இருக்கிறது. பாருங்க, அங்க நாங்கள் அந்த சபைக்கு அருகாமையில ஒரு ஒரு பிரேயர் செல் ஓப்பன் ஓப்பன் பண்ணலாம் என்ற ஒரு வாஞ்சை எனக்குள் காணப்பட்டது. அதற்காக பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறேன். அநேகர் விக்கிரகத்தை நாடி போற இடத்துல ஒரு பிரேயர் சென்டர் ஓபன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வாஞ்சை. பாருங்க, ஒரு புதிய கனியை கொடுக்கும்படி ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதற்குரிய காரியத்தை திட்டமிட்டு இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த மாதத்திலும் இந்த ஜீவ தண்ணீரை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். புதிய கனிகளை கொடுப்பீர்கள். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம், கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, நீங்கள் எங்களோடு பேசினதற்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களோடு பேசுனீங்க ஆண்டவரே. நாங்க மனுஷ சத்தத்தை நாங்க கேட்கலப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆகாரம் எங்களுக்கு தேவையா இருக்கிறதப்பா. உம்முடைய மன்னா எங்களுக்கு தேவையா இருக்கிறது. இந்த நாளிலும் காலையில வேளையில எங்களுக்கு நல்ல ஒரு மன்னாவை எங்களுக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திர ராஜா. இது எங்களுக்கு புசிப்புக்கு ஆகாரம் ஆண்டவரே பலமுள்ளதாய் மாற்றினதற்காய் ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரை குறித்து பேசினீரேப்பா. இந்த ஜீவ தண்ணீர் ஆண்டவரே கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, இடுப்பு அளவு அல்ல, நீச்சலால மூழ்கக்கூடிய ஜீவ தண்ணீர் எங்கள் மேல் ஊற்றும்படி நான் செபிக்கிறப்பா. ஆண்டவரே, இந்த கா ஆண்டவரே காலை வேளையில் இந்த கான்ஃபரன்ஸ் காலில் கூடியிருக்கிற ஒவ்வொரு மேலும் ஜீவ தண்ணீர், நீச்சலால மூழ்கக்கூடிய ஜீவ தண்ணீர், பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் ஊற்றப்படும்படி நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, போகிற இடமெல்லாம் ஆண்டவரே ஆரோக்கியம் உண்டாகட்டும். அநேகர் இந்த ஜீவ தண்ணீர் அண்டையில் கடந்து வரட்டும். ஒரு பெருக்கம் உண்டாகட்டும். கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றும் ஆண்டவரே. ஒருபோதும் கனி குறையாதபடி இந்த அபிஷேகம் ஒவ்வொரு நாளும் புதிய மா ஒவ்வொரு மாதம் புதிய கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கட்டும் ராஜா. உங்களுடைய கரங்களில் தாழ்த்தி வெறுமையாக்கி எங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்க அப்படியே செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.